பத்திரம் வாங்க மாட்டேன். நாங்கள் போலீஸுக்காரனுக்கு லஞ்சம் கொடுக்கறதே கிடையாது. நாங்கள் கடமைப்படுறீங்க. எம்ஜிஆர் போறார் காஷ்மீரி படம் நடிக்க போகக்குள்ள கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் போகக்குள்ள அங்க இராணுவங்கள் அந்த பாதுகாப்பு எல்லையில கிடக்கு. ராணுவ தளபதி வந்து சொல்லிக்கார் எம்ஜிஆர் கிட்ட, சார் நாங்கள் உங்களை பார்க்கணும், எங்க பாதுகாப்பு பிள்ளைகள்னு சொல்லி. 1970ஆம் ஆண்டு. சரி வாரார், வந்து எல்லாரும் நின்று போட்டோ எடுக்க. இவருக்கு எப்படி அந்த அந்த பாதுகாப்பு படைக்கு அவர் சொல்றார், நாங்கள் ஃபைட் பண்ணுறதுலாம் சும்மா அந்த படத்துக்கு தானே, நீங்கள் உண்மையாக நிஜமாக ஃபைட் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் ஃபைட் பண்ணிக்கு இருக்கிறதால நாங்கள் நீங்கள் இப்போ பாதுகாப்பு எல்லையில் இருக்கத்தானே, அதை நாங்கள் நிம்மதியாக படுக்கோம், உங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட காசு இல்லைங்கிற ஒரு நண்பன்கிட்ட 1 லட்சம் நான் காசு வாங்கி 70ஆம் ஆண்டு 1 லட்சம், எப்போ 70ஆம் ஆண்டு 1 லட்சம், அந்த 1 லட்சத்தை கடனாக வாங்கி அந்த இராணுவங்களுக்கு கொடுக்காரு. கொடுத்து போட்டு அவங்களோட போட்டோ எடுத்து அவங்களோட அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த இராணுவ சிப்பாய்களை வீட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போறார். ஒவ்வொரு வீட்டுக்குமே 5000 5000 கொடுக்கார். அப்படி இருக்கணும் அரசியல்வாதிகள். மக்களுக்கு பணிவு செய்யணும். நம்மகிட்ட நம்மகிட்ட எவ்வளவு பணிவு இருந்தாலும் பதவி இருந்தாலும் பணிவாரிக்கணும். எப்படி இருக்கணும்? பணிவாரிக்கணும். அல்லாஹ் சொல்லான், பதவி பட்டமெல்லாம் நான் தருவேன், ஏன்? உன்னை சோதிக்கிறதுக்கு தான் தாரன். என்னதுக்கு? சோதிக்கிறதுக்கு. டாக்டர் உன்னை சோதிக்கிறதுக்கு தான் நீ டாக்டர், நீ மினிஸ்டர் உன்னை சோதிக்கிறதுக்கு தான். என்ன சோதிச்சு போட்டு கை விட்டானே கொஞ்சம் பேரை பார்த்தீங்களா? குறித்து நாயருக்கு 6 காரணம் பாப்பா. 65 லட்சம் பில்லியன் கோதாபயா கொடுத்தீங்க. இந்த குண்டை வச்சு குழப்பு. நாம் அரசியலில் வெல்லுவோம். நான் சொல்லல, யூடியூப் பேப்பர் சொல்லுது, நியூஸ் பார்க்குறேன், ராவு விடிஞ்சு வைத்து பார்த்து பார்த்து படுக்கல, செய்தி அப்படி இன்ட்ரெஸ்டாக தான் இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு நாம நிரபராதியா போய்த்தோம் இந்த நாட்டு மக்களுக்கு இல்லவா? நாங்கள் உங்களுக்கு நாங்கள் கொண்டு வைக்கல வாப்பா, நாங்கள் நிரபராதி என்று ஆகிட்டோம். இதை கொண்டு வந்தது நம்முடைய ஜனாதிபதியான். எந்த ஜனாதிபதியும் இருந்தான் அந்த கேஷை எடுக்கல. இந்த ஜனாதிபதி வந்துதான் முஸ்லீம்களை நிரபராதிகள் என்று நிரூபிச்சிருக்கார். அதுக்கு நான் போட்டு போடணும் இல்லவா? உங்களுக்கு தெரியுமா அது? எந்த ஜனாதிபதி எங்களை நிரபராதி நிரூபித்த ஜனாதிபதி? ரணிலா, மைந்தியா, மைத்திரியா? நான் கடு கோதெல்லாம் கேட்கிறேன். ஏன் தெரியுமா? சமூக உணர்வு எங்கள்கிட்ட இருக்கா? சமூக உணர்வு எங்கள்கிட்ட இருக்கு. இந்த சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு நான் பொய் சாக்கியம் சொல்லிருக்கேன். நான் போன இடம் உங்களுக்கு தெரியும், அது தெரியும் ராணுவங்களுக்கு. அப்படி இதுக்காக நாம் அனுரகுமார திசாநாயக்க போட்டு போடணும். ஏ முஸ்லீம்கள் கொலகாரர்கள் இல்லை பாப்போ எங்கிறத நிரூபிச்ச ஒரு ஜனாதிபதி இந்த அனுரகுமார் தான் பாப்பா. இந்த தங்க காட்டி, அந்த தங்க காட்டி போட்ட போடுங்க வெளி கால் ரெண்டையும் முடிஞ்சு அல்லா கால் ரெண்டையும் முடிஞ்சு போடுவோம். நீங்க போட்டு போட்டு எனக்கிட்ட வாங்க, இங்க போக தேவையில்லை.
கண் பொண்டாட்டிக்கு கைப்போட்டி கரக்காட பண்ண எடுக்கணும், காக்கத்துக்குள்ள எடுக்கணும் இல்லவா? அரசியல்வாதி ஏத்துறாங்க. அல்லா சீவனை போட்டா மாநாடு சேவை வண்டா வாங்களேன் கரக்கடை மண்ணே ஏற்றணும் பண்ண நாங்கள் எங்களை முனிசிபல் வாகனத்தில் ஏற்றிடுவோம். அதுக்கு எங்களை ஜனாதிபதி ஓட தருவார். என்ற கருணை உள்ளம் படைக்கல சார். இல்லாத ஓடி சார் ரெண்டு ஒரு மண் பறிக்கணும்னா ஏற்று கொடுங்க நான் சொல்லுவார். அப்படி ஜனாதிபதி இல்லாத ஒரு ஏழைக்கு பொறுத்த ஒரு மகன், ஒரு விவசாயிற மகன், நம்மளை ஒரு சாதாரண மகன், அந்த மகனுக்கு போட்டு போடாமலுக்கு யாருக்கு போட்டு போட? ஆ இவங்களை பாருங்க. அப்போ எவ்வளவு ஆடம்பரமான வாகனம், ஆடம்பரமான சொத்துகள், சொர்க்கத்தில் லைக்காப்ப லைக்காங்க. எட்டி முறிக்கு ஒரு ஆள், கால் விட்டு ஒரு ஆள், விளங்கணும் உங்களுக்கு கண்ணால கண்ட ஏற்றுறோம். இங்க வாக்கு இல்லை, சாரி. அப்படி நம்மட வாக்கு ஒரு ஆள் சொல்ல.